பொன்முடைய துரைமுருகன் புரிஞ்சு விடுறது துரைமுருகனை பொன்முடி புரிஞ்சு விடுறதுன்னு நடந்து கொண்டு இருக்க இந்த த்ரெவிடியன் ஸ்டாக் ஆட்சி அதனால் லெட்டஸ்ட் ஃபஸ்ட் சிக்ஸ் அண்ட் அனலைஸ் எவ்வளவு மோசமா இந்த நிர்வாகம் ஒண்ணு இல்லை நான் கேட்குறேன் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பொறியியல் கல்லூரியில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஆதார் கார்டு கொடுத்து ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜில் ஆசிரியராக இருக்கார் வாட் இஸ் இட்ஸ் நான் சென்ஸ் இதுக்கே பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கணும் வெட்கம் இருந்தால் பண்ணியிருப்பாங்க அது இல்லை நோ சென்ஸ் ஆஃப் ஷேம் இஸ் லெஃப்ட் இன் தம் அதனால் இவங்க வந்து தே ஆர் க்ளோட்டிங் ஓவர் ஃபால்ஸ் ஹுட் ஆகவே நாம் அதை பற்றி பேசுவோம் இன்றைக்கி வந்து தனியாக நீங்கள் பார்த்தா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பல்லாயிர கணக்கில் சம்பளம் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் சம்பளம் ஆனால் தனியார் பள்ளியோட ரிசல்ட் இஸ் பெட்டர் ஏன் தனியார் பள்ளிக்கு அதிகமான மாணவர்கள் போகிறாங்க அவை இது பற்றியெல்லாம் முத இந்த ரெண்டு கல்வி அமைச்சரும் அரசியல் பண்ணாமல் முதல் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரோ உட்காருங்கிறேனா ஐ வில் டீச் யூ ஹவு டு ரன் யுவர் மினிஸ்ட்ரிங்கிறேனா இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் புதுப்பித்தல் மற்றும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கின்ற திருவிழாவானது நாடு முழுவதும் துவங்கி இருக்கிறது டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை தேசிய தலைவர் திரு நத்தா அவர்கள் உறுப்பினராக சேர்த்து இந்த இயக்கமானது துவங்கப்பட்டிருக்கிறது பிஜேபியினுடைய விதிமுறைகளின்படி ஆறாண்டுக்கு ஒரு முறை அனைவருமே உறுப்பினரை புதுப்பிக்க வேண்டும் அதனால் நம்ம இருபத்தி ஐந்துலேருந்து உறுப்பினர் துவங்குகிற பருவத்துக்கு இப்போ நாம் ஆரம்பிச்சிருக்கோம் பத்தொம்போதில் ஒரு தினம் நடத்தி இருக்கணும் ஆகவே இன்றைய தினம் நம்ம தமிழகத்தில் குறைந்தது பூத்துக்கு இரநூறு பேர் சேர்க்க வேண்டும் என்கின்ற குறிப்பு தரப்பட்டிருக்கிறது அதே மாதிரியாக ஒட்டுமொத்தமாக ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்க்கிறதுங்கிறது முடிவாகியிருக்கு இது அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் இந்த உறுப்பினர் சேர்ப்பு நடத்தி முடிக்க வேண்டும் ஆகவே இது தொடர்பாக இது தொடர்பாக கட்சியிலே அனைத்து மட்டங்களிலும் பயிற்சியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது அதாவது பூத்தளவில் இருக்கின்ற கட்சியினுடைய காரியகர்த்தர்கள் அதுக்கு மேலே ஐந்து பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திரம் அந்த சக்தி கேந்திரத்துக்கு ஒரு பொறுப்பாளர் அதற்கு பிறகு ஒன்றியம் அல்லது நகராட்சி அதனுடைய உறுப்பினர் சேர்ப்பு குழு ஒரு ஒரு ஒன்றியம் அல்லது நகராட்சிக்கு ஐந்து உறுப்பினர் கொண்ட குழு போடப்பட்டிருக்கு அதே மாதிரி எல்லா மாவட்டங்களுக்கும் ஐந்து உறுப்பினர் கொண்ட உறுப்பினர் சேர்ப்பு குழு போடப்பட்டிருக்கு இவர்கள் அனைவருமாக இந்த இயக்கத்தில் உறுப்பினர் சேர்ப்பு எப்படி நடக்குதுங்கிறத பற்றி அவர்கள் பார் மேற்பார்வையிடுவார்கள் அதோடு மட்டுமில்லை செப்டம்பர் இருபத்தி ஐந்துலேருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் எந்த பகுதிகளில் உறுப்பினர் சேர்ப்பு குறைவாக இருக்குது எந்த கிராமங்களில் எந்த சமுதாயத்தில் அந்த மாதிரியாக ரிவ்யூ பண்ணி ஒரு மிட் டேம் ரிவ்யூ செப்டம்பர் இருபத்தி ஆறிலேருந்து முப்பது வரை செய்து மீதி அக்டோபர் ஒன்றுலேருந்து பதினைந்து காலகட்டத்தில் இந்த குறைபாடுகளை கலைந்து எல்லா இடங்களிலும் உறுப்பினர் இருக்கணும் எல்லா சமுதாயத்திலையும் உறுப்பினர் இருக்கணும் எங்கக்கூடிய ஒரு விதத்தில் இது திட்டமிடப்பட்டிருக்கு அது இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இதுதான் நான் சொல்கிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இன்னிலேருந்து நீங்கள் நேற்று கணக்கு வச்சிக்கலாம் செப்டம்பர் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை அமைப்பு மாவட்டங்களுக்கு குழு அதாவது ஒரு கோடி உறுப்பினருங்கிறது பழைய உறுப்பினர்கள் புதுப்பித்ததும் ஏன்னா இன்னைக்கு மாண்பதும் பிரதமர் முதல் உறுப்பினராக சேர்ந்து முதல் நம்பர் நீங்க பார்த்திருக்கலாம் அந்த வீடியோலயே அதுலேருந்து ஆரம்பிச்சு ஆகவே ஏற்கனவே இருக்கின்ற உறுப்பினர்களை புதுப்பிக்கிறது புதிய உறுப்பினர்கள் சேர்க்கறது எல்லாம் சேர்த்து ஒரு கோடி அப்படின்னு ஐம்பத்தி ஆறு கோடி இருக்கு ஐம்பத்தி ஆறு லட்சம் தமிழ்நாட்டில் நாம இதை பற்றி நான் விரிவாகவே உங்களோட விரைவில் விரைவாகவே ஊடக நண்பர்களோடு விவாதிக்க விரும்புகிறேன் எத்தனை பள்ளிக்கூடத்தில் முத ஒன்றுலேருந்து அஞ்சு வர ஒன்றுலேருந்து பத்து வர மிடில் ஸ்கூலாக இருந்தா எத்தனை ஸ்கூலில் லெஸ் தேன் டென் மெம்பர் ஒன் டிஜிட்டில் இருக்கிறது தமிழ்நாடு அரசு பள்ளியில் இருக்குது யோசிச்சு பார்க்கணும் அதே மாதிரியாக ஒரு சர்வே என்ன சொல்லுது எட்டாவது படித்த பையனுக்கு அஞ்சாவது பாடம் படிக்க வல்லங்கிறாங்க தமிழ் பாடம் ஆகவே இந்த மாதிரி பல்வேறு குறைபாடுகள் இருக்குது இது மேலே இதுவரைக்கும் இருக்குது ஹையர் எஜுகேஷன் வர இது தமிழ்நாட்டில் இருபது சதவீதத்துக்கு கம்மியாக பாஸ் பர்சன்டேஜ் இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜஸ் எத்தனை ரெண்டு மெடிக்கல் காலேஜ் நில் ரிசல்ட் அதனால நாம நம்ம முதுகலையே நாம தட்டிக்கிறது இல்லைன்னா யூ ஸ்கிராச் மை பேக் ஐ வில் ஸ்கிராச் யுவர் பேக் பொன்முடிய துறைமுருகன் சொரிஞ்சு விடுறது துறைமுருகன் பொன்முடி சொரிஞ்சு விடுறதுன்னு நடந்து கொண்டு இருக்கு இந்த திரவிடியின் ஸ்டாக் ஆட்சி அதனால லெட்டஸ்ட் சிட் அண்ட் அனலைஸ் எவ்வளவு மோசமா இந்த நிர்வாகம் ஒண்ணு இல்ல நான் கேக்குறேன் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பொறியியல் கல்லூரியில தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஆதார் கார்டு கொடுத்து ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜில் ஆசிரியராக இருக்கார் வாட் இஸ் இஸ் நான் சென்ஸ் இதுக்கே பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணிருக்கணும் வெட்கம் இருந்தால் பண்ணியிருப்பாங்க அது இல்ல நோ சென்ஸ் ஆஃப் ஷேம் இஸ் லெஃப்ட் இன் தம் அதனால் இவங்க வந்து தே ஆர் க்ளோட்டிங் ஓவர் ஃபால்ஸ் ஆகவே நாம் அதை பற்றி பேசுவோம் இன்றைக்கி வந்து தனியாக நீங்கள் பார்த்தா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பல்லாயிர கணக்கில் சம்பளம் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் சம்பளம் ஆனால் தனியார் பள்ளியோட ரிசல்ட் இஸ் பெட்டர் ஏன் தனியார் பள்ளிக்கு அதிகமான மாணவர்கள் போகிறாங்க அது இது பற்றியெல்லாம் முதல் இந்த ரெண்டு கல்வி அமைச்சரும் அரசியல் பண்ணாமல் முதல் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரோ உட்காருங்கிறேனா ஐ வில் டீச் யூ ஹவு டு ரன் யுவர் மினிஸ்ட்ரிங்கிறேனா அந்த மாதிரியாக இவர்கள் மினிஸ்ட்ரியை கவனிங்க அந்த நிர்வாகத்தை கவனிங்க என்ன இருக்குது பள்ளிக்கூடத்தில் குழந்தைகள் இன்றைக்கும் மரத்தடியில் உட்காந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் இருக்குது தமிழ்நாட்டில் இவ்வளவு வருஷம் இருந்தால் இப்போ ஐம்பத்தேழு வருஷம் திரபடியன் ஸ்டாக் ஆச்சு தானே வாட் ஆன் டு தேர் எஃபிஷியன்சி அதனால் வெறுமுன்னா தம்பட்டம் அடிச்சுக்க வேண்டாம் உண்மை நிலையை உணர்ந்து நடவடிக்கை எடுக்கட்டும் அவங்க சொல்லலை அதுதான் ஏன்னா மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்தி பிரச்சார சபாவில் இந்த ஆண்டு பரீட்சை கொடுத்துருக்காங்க அதனால அதோடு இல்லை இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் தாய்மொழி ஆங்கிலம் அது தவிர ஏதேனும் ஒரு இந்திய மொழின்னு தானே இருக்குது ஏன்னா நானூறு பக்கத்துக்கு மேல் இருக்கின்ற திரு கஸ்தூரங்கன் அவர்களோட அறிக்கையை ஒரு பக்கம் விடாமல் முழுசாக படித்தேன் அதனால் அப்படி இருக்கிறத எப்படி அதை மறுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு ரைட் இருக்குன்னு கேட்குறேன்னா இப்போது கோயம்புத்தூர் அந்த பார்டரிங் ஏரியாவில் இருக்கிற பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு மலையாளம் சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கலாம் அதே மாதிரியாக கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் இருக்கிறவங்க கன்னடம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கலாம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய எண்ணிக்கையில் தெலுங்கு பேசக்கூடிய சகோதரர் இருக்காங்க அவங்க குழந்தை தெலுங்கு படிக்கிறத தடுக்கிறதுக்கு கூறியும்ங்கிறேன் அந்த வாய்ப்பை கொடுங்க ஏன்னா அதோடு இல்லை நீங்கள் இந்த கேள்வி கேட்டதை நான் வரவேற்கிறேன் என்னோட மனசில் இருக்கிறது உங்கள் மூலமாக தான் நான் எங்கள் தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் இப்போ நம்ம சென்னை முத எடுத்துப்போம் இதில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கார்பரேட்டர்ஸ் பகுதி செயலாளர்கள் எம்எல்ஏக்கள் அவங்க குழந்தையே எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்கன்னு லிஸ்ட்டு வெளியிடுவோம் அவங்க எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தங்கள் குழந்தையில் சேர்த்துருந்தா மக்கள் என்ன மாதிரி நடவடிக்கை இவங்களுக்கு எதிராக எடுப்பாங்க உங்கள் குழந்த ஹிந்தி படிக்கலாம் சன்ட் சைன் ஸ்கூலுக்கு போகலாம் அங்கே சம்ஸ்கிருதம் படிக்கலாம் ஆனால் சாதாரண ஏழை விவசாயி ஏழை தொழிலாளி தமிழன் அவங்க ஒழுங்கை படிக்க வைக்கப்படாத அதை தடுக்க யாருங்கிறேன் நான் நீங்கள் அதனால் மோஸ்ட் நெகட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய ஆட்டிடியூட மாற்றிக்க ஒரு விஷயம் நாம் தெளிவா இருப்போம் இப்போ நீங்க உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியில யாருக்கும் சொல்லாமலே டபுள் எயிட் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபோர்ல சேர்க்கலாமா இல்லையா வெளியில தெரிய போகிறது இல்லை சேர்க்கலாம் அதனால் யார் வேணால் சேர முடியும் ஆனால் நாம் பொறுப்பு கொடுக்கும் பொழுது

பணியில் இருந்தவருக்கு சரியான முறையில் கவனிக்க முடியாம ஒரு காவல்துறை அதிகாரியே இறந்து போயிருக்கார் இல்லையா இதுக்கு ஏற்பாடு கவனிக்கும் போது இன்னைக்கு கூட ஏதோ மிஸ்ஹாப் நடந்ததுன்னு எனக்கு தகவல் ஐ எம் நாட் ஷூர் ஆஃப் இட் அதனால் சட்ட விதிமுறைகள் சாலை இருக்கிறது பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வைத்து தான் இதற்கு இத வழக்கு தொடரப்பட்டது அது நீதிமன்றம் அதை கவனிச்சிருக்கு அதோட அந்த கண்டிஷன்ஸ் போட்டு அது மட்டும் நடத்தி அப்போஸ் பண்ண

அதனால அத போய் நாம நடந்து முடிஞ்ச விஷயத்தை இப்ப போஸ்ட்மார்டம் பண்ணி தேவையில்லை கிருஷ்ணகிரி அந்த பாதிக்கப்பட்ட பொன் அந்த விஷயம் போஸ்ட்மார்டம் பண்ணனும் அறுபத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க இந்த சாராய அரசாங்கத்தின் சாதனையில அதனால அதெல்லாம் பத்தி நாம இன்னமும் இருக்கிற லைவ் இஷ்யூஸ் அத பத்தி பேசுவோம் நன்றி எது அமெரிக்கா பயணம் எஸ் இதுவரை எவ்வளோ ரூபாய்க்கு புரிந்துருவோம் ஒப்பந்தம் போட்டிருக்கு நானூறு கோடி இல்ல நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள்கிட்ட இருந்து இது ரூபா போட்டிருக்கேன் சரி சவுதிக்கு போயிட்டு வந்தாரே முதலமைச்சர் அப்ப நிறைய ஈர் துண்டு வந்தார்ல அது எவ்வளவு இன்வெஸ்ட் ஆயிருக்குன்னு கொஞ்சம் அதுக்கு ஒயிட் பேப்பர் கொடுக்க சொல்லு ரிவியூஸ் இன்வெஸ்ட் அது எவ்வளவு ஆயிருக்கு ஏன்னா ஏதோ அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகணும் குடும்பத்தோட சக அமைச்சர்களோடு நினைச்சார் என்ன அது பண்ணட்டோம் அதனால மூலதன வருமானால் மகிழ்ச்சி வரவேற்போம் ஆனால் முன் அனுபவம் அதில் எதுவும் வரலேங்க நன்றி இப்போ தேசிய அளவில் இருக்கின்ற இது சம்பந்தமான விஷயங்கள் பற்றி நம்ம திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் கட்சியினுடைய மாநில இணை பொறுப்பாளர் அவர் பேசுவார் very briefly <clears throat> i am congratulating H. raja who has been appointed as a convener of this coordination committee by jp nadda along with five members the main aim of this coordination committee on behalf of president since he is pursuing his fellowship in oxford university in this brief period they will coordinate they will facilitate day to day affairs especially membership drive and also we, wherever, whenever necessary, agitational approach also on the misdeeds, failures, misrule, corrupt practices, undemocratic methods of the ruling DMK and Congress party, alliance uh, government. That is also simultaneously, the party will be geared up and I am happy, the target of Tamil Nadu BJP for one crore membership with the inspirational leadership of Narendra Modi ji, under the guidance of Nadaji. we are going to reach the target, lot of enthusiasm. తమిళ మక్కల్ ఎవరి వేర్ ది భారతీయ జనతా పార్టీ కార్యకర్తస్ విల్ రీచ్ ఐ ఎమ్ కన్వేయింగ్ మై వాల్ికల్ టు ది కమిటీ అండ్ ఎంటైయర్ తమిళనాడు బిజెపి కమిటీ డెఫినెట్లీ విల్ రీచ్ ది టార్గెట్ అండ్ ఇఫ్ ఎనీథింగ్ ఎనీ ఆస్పెక్ట్స్ పార్టీ రిలేటెడ్ మ్యాటర్స్ ద హై కమాండ్ ఈజ్ దేర్ వీ ఆర్ ది ఇన్చార్జెస్ అరవింద్ మేనన్ అండ్ మైసెల్ అండ్ ఆల్సో బై ఇన్ఫార్మింగ్ ది స్టేట్ ప్రెసిడెంట్ any uh, naturally no new appointments will be occurred in this during the process of this membership drive this 45 days whatever the period two months if if necessary definitely prior permission from the national president national committee and uh, by informing the president the committee will move forward they have given free hand and uh, is a right person experienced person and well acquainted from for terminal nadu politics the day to day affairs definitely they will discharge their duties Whatever party has given uh, them the duty to deliver, along with Korpu Morgananda Ji here uh, and uh, other members also, we will coordinate everything along with uh, other committees, district committees, state office bearers. Just I am conveying Valtikal through you and also uh, other things already addressed. And just for this purpose, for inauguration purpose, on behalf of All India Committee, I am representing today's inauguration function by conveying my Valtikal that there are some political parties getting the power for example, Anand Prasidhi who is on the that, like ADNJ party, which doesn't have a serious, as he said, there are a lot of factions in their party. Now, after 26 lakhs, you have a target of 1 crore. Do you think that these are all momentum to attract the upset, opposition, cadres, Yes, brother. Actually, our, our target is aim is primary aim is to strengthen our party. That is our first priority. And whatever you are saying about other political parties, they are our opponents. They contested on our candidates. Now, the thing, whatever you want to raise, we will concentrate. Whoever we are with us with the NDA alliance partners, definitely we will move with them and under the leadership of modiji, we will move forward. and uh, our political opponent, naturally, our priority is the targeting, the dmk misrule, and exposing their anti-people policies. that is our people's perception. as a political party, definitely we will move forward. and other things, whatever it may be within the core committee, and whenever, wherever it occurs, our i command will take a call. but our priority as of now is to enroll maximum members to reach the target. பாஜக சொல்லுமா அவங்களுடைய அவர் கோர் கமிட்டி வித் இன் அவர் எல்லாருக்கும் இடம்